விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற மௌனராகம் சீரியலில் சக்தியாக நடிக்கிற குழந்தையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குழந்தையோட நிஜ பெயர் கிருத்திகா. இவங்க பெங்களூர்ல இருந்து வந்து இந்த சீரியலுக்காக சென்னையில் செட்டில் ஆகியிருக்காங்க. சென்னையில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க. பெங்களூரில் போன வருடம் நடந்த ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஃபோட்டோஸை பார்த்து தான் விஜய் டிவி இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் இவங்களுக்கு மௌனராகம் சீரியல் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இந்த சீரியலில் கிராமத்து பெண்ணாக நடித்தது ரொம்பவே கஷ்டம்னு சொல்கிறாங்க. இவங்க பையன் கேரக்டரில் நடிக்க தன்னோட நீளமான முடியை கட் பண்ணும்போது ரொம்பவே வருத்தப்பட்டாங்களாம். இவங்களுக்கு நடிகர் விஜய் சேதுபதினா ரொம்பவே பிடிக்குமா. அதே மாதிரி பிக் பாஸ் புகழ் ஓவியா தான் இவங்களோட ஃபேவரட் ஹீரோயின். இவங்களுக்கு அழுதுகிட்டே நடிக்கிறது சுத்தமாக பிடிக்காதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.